அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மஹிந்த ராஜபக்சவை கொல்வதற்கு இலங்கைக்குள்ளே களமிறங்கிய I S I S அமைப்பு, இதனால் மஹிந்த ராஜபக்ச உயிருக்கே ஆபத்து ஏற்பட போகின்றது. எனவே அவருடைய தலைக்கு விலை வைக்கப்பட்டிருக்கின்றது இலங்கைக்குள்ளும் இலங்கைக்கு இருந்து இலங்கைக்கு வெளியிலும் என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த தரப்பு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பது மாத்திரமல்லாமல் அனுர தரப்பை கடுமையாக சாட ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கத்தை. அது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது, மஹிந்தவுக்கு அப்படி ஒன்றும் ஒரு உயிராபத்தும் ஏற்படவில்லை, மாறாக பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய கடமையிலும் நாங்கள் இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அனுர தரப்பு அதற்கு பதில் கொடுத்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னைய ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு என்பது உண்மையை சொல்ல போனால் ஒரு அறுபது பேர் அல்லது ஐம்பது பேர் என்று இருப்பது வேறு விடயம். ஆனால் கடந்த காலங்களிலே ராணுவ அதிகாரிகள் மாத்திரம் நூறு நூறுக்கும் அதிகமானவர்கள், அதேபோல் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரம் நூறுக்கும் அதிகமானவர்கள், பத்து வாகனங்களுக்கு மேல் அம்புலன்ஸ் வாகனம் என்று பலதரப்பட்ட வாகனங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு மிக பெரும் பாதுகாப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த குறிப்பாக இந்த ராஜபக்சக்களாக இருக்கலாம், இரண்டு ராஜபக்சக்கள் இருக்கின்றார்கள், ஒருவர் மஹிந்த, இன்னொருவர் கோட்ட கோட்டாபய ராஜபக்ச. அதே போன்று மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க போன்ற முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்புகள் கடுமையாக வழங்கப்பட்டிருந்தது. இதிலே குறிப்பாக அதுவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் வெளிப்படுத்துகின்ற போது இந்த வருடம் குறிப்பாக தை மாதம் முதல் பதினோராம் மாதம் வரையிலே இடைப்பட்ட காலப்பகுதி, பதினோராம் மாதத்தினுடைய பதினைந்தாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான செலவினங்கள் மாத்திரம் தலைக்கு மேலே போயிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்ற அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அதிலும் மிகப்பெரிய செலவு என்று பார்க்கின்ற போது எழுநூற்றி பத்து மில்லியன்கள் வரையிலே இந்த மஹிந்த ராஜபக்சவுக்காக செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது இடத்திலே கோட்டாபய ராஜபக்ச இருக்கின்றார், முன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே. மூன்றாவது இடத்திலே மைத்ரிபால சிறிசேன இருக்கின்றார், இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இந்த குறிப்பாக தை மாதம் முதல் பதினோராம் மாதத்தினுடைய பதினைந்தாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்குள்ளே செலவாகி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எண்பத்தி இரண்டு மில்லியன்கள். காரணம், அவர் இப்போதுதான் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகி இருந்தார். குறிப்பிட்ட குறுகிய காலத்திற்குள்ளே எண்பத்தி இரண்டு மில்லியன்கள் வரையிலே செலவாகி இருக்கின்றது. அதே போன்று சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு நூற்றி நூற்றி பதினோரு மில்லியன்கள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சஜித் பிரேமதாசனுடைய தந்தையார் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவிக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு மில்லியன்கள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்றதாம் இந்த குறுகிய காலகட்டத்திற்குள்ளே. அதுவும் இந்த ஒரு வருட காலகட்டங்களுக்குள்ளே மொத்தமாக சேர்த்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன்கள் வரையிலே செலவாகி இருக்கின்றது. எனவே இதை நாங்கள் கருத்திலே கொண்டு செயற்பட வேண்டும்.
இதனால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பை குறைக்கின்றோம், அத்தோடு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான பாதுகாப்பை குறைக்கின்றோம் என்று அனுர தரப்பு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த வேலை இப்போது செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுக்கு வெறுமனே இப்போது அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களும் அதே போன்று ஒரு வாகனமும், அதாவது போலீஸ் போலீஸ் திணைக்களத்தினால் ஒரு வாகனமும், அதே போன்று அரச திணைக்களத்தினால் குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்தினால் நான்கு வாகனங்களும் மூன்று வாகனங்களும் என்று மொத்தமாக நான்கு வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஏனையவர்களுக்கும், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று சஜித் பிரேமதாசனுடைய தாயார், அதே போன்று ஆனால் சஜித் பிரேமதாசனுடைய தாயாருக்கு பாதுகாப்புக்கென்று பத்து பேர் மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. போலீஸ் திணைக்களத்தினால் ஒரு வாகனமும் அதே போன்று ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவுக்கும் அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களும் போலீஸ் திணைக்களத்தினால் ஒரு வாகனமும் அரச திணைக்களம் குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்தினால் மூன்று வாகனங்களும் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த செயற்பாடுகள் காரணமாக இப்போது கடும் விரக்திக்குள்ளாகி இருக்கின்றார்கள் முன்னாள் ஜனாதிபதிகள். கடுமையான விமர்சனங்களை இப்போது இந்த அனுர தரப்பின் மீது சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். அதிலே இப்போது எதை கையிலே எடுத்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய தலைக்கு குறிவைக்கப்பட்டிருக்கின்றது, அவருடைய தலைக்கு விலை பேசப்பட்டிருக்கின்றது. இந்த I S I S தீவிரவாத அமைப்பானது ரோன் தாக்குதல்களை ஆளில்லா விமானங்களின் ஊடாக குண்டு தாக்குதலை மஹிந்த மீது செய்வதற்காக இப்போது திட்டங்களை தீட்டி வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியைச் சேர்ந்த ஒரு சட்டத்தரணி குறிப்பிட ஆரம்பித்திருக்கிறார். அந்த கட்சி பொதுஜன பெரமுனவும் இந்த கருத்தை தான் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கைக்குள்ளும் இலங்கைக்கு வெளியிலிருந்தும் மஹிந்த ராஜபக்சவுடைய உயிருக்கு இப்போது அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது, மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்ட விடயத்தினால் என்ற ஒன்று என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டார்கள் என்றால் வெறுமனே சாதாரண அறுபது பேர் வழங்கப்பட்டிருக்கின்றனர் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதேபோல் ராணுவ பாதுகா ராணுவம் இருந்த பாதுகாப்புக்கு இருந்த இராணுவத்தினர் மீளப்பெறப்பட்டிருக்கின்றார்கள் என்பது உண்மையான விடயம். இதற்காக இப்போது கடுமையாக சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த மஹிந்த தரப்பு. மஹிந்த தான் இலங்கையிலே யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தவர், தீவிரவாத தீவிரவாதத்தை நாட்டிற்குள்ளே இருந்து அழித்தவர். இதனால் நாட்டிற்குள்ளும் நாட்டிற்கு வெளியிலும் இருந்து அவருடைய தலைக்கு பேரம் பேசப்பட்டு வருகின்றது. I S I S தீவிரவாத அமைப்பானது அவர் மீது குண்டு தாக்குதல், குறிப்பாக ரோன் வழியான குண்டு தாக்குதல், ஆளில்லா விமானங்களின் மூலம் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டம் தீட்டியிருக்கின்றார்கள். எனவே அவருடைய உயிருக்கு ஏதும் ஆபத்து ஏற்படுமாக இருந்தால் இந்த அரசாங்கம் தான் முற்றுமுழுதான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த தரப்பு இப்போது சப்பை கட்டு கட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று இப்போது இந்த ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், மஹிந்தவுக்கு அப்படி ஒரு ஆபத்தும் இல்லை, நாங்கள் முழுவதுமே இது சார்ந்து ஒரு அறிக்கையை திரட்டிய பின்னர் தான், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஆபத்து இல்லை என்று உணர்ந்த பின்னர் தான் நாங்கள் இந்த பாதுகாப்புகளை மீள பெற்றிருக்கின்றோம் என்ற அடிப்படையில் தெரிவித்திருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம், ஒரு வருடத்திற்கு மாத்திரம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன்கள் செலவாகின்றது என்றால் எந்த அளவுக்கு என்று பாருங்கள். இதை வேறு பக்கம் திருப்பிவிட்டால் அந்த மக்களினுடைய பணம் மக்களுக்கே சேருகின்ற வகையிலே வருகின்ற போது நாடு கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். ஆனால் இந்த நான்கு ஜனாதிபதிகளுக்கு மாத்திரம் இவ்வளவு, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மாத்திரம் இவ்வளவு செலவா என்ற அடிப்படையிலே கேள்வி கேட்க தோன்றுகின்றது. அந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது. எனவே அதை அத்தனையும் கருத்திலே கொண்டு இந்த ஆனந்த விஜயபால, குறிப்பாக அனுர அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது, நாங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அரசாங்கம் இல்லை, மாறாக மக்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமைதான் என்பதை அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாங்கள் இதிலிருந்து பின்வாங்க போவதில்லை, குறைக்கப்பட்டது குறைக்கப்பட்டதுதான், மாறாக தேவையற்ற விதமாக இருந்த இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தான் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள், தேவையில்லாமல் இருந்த வாகனங்கள் தான் நீக்கப்பட்டிருக்கின்றதை ஒழிய அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய தேவைக்கும் அதிகமான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபாலவும் தெரிவித்திருக்கின்றார். இப்போது இந்த நிலைமை தான் இப்போது கடும் விமர்சனங்களாக இப்போது அனுர தரப்பு மீது இப்போது சுமத்தி வருகின்றார்கள். குறிப்பாக ராஜபக்ச தரப்பு. இந்த ராஜபக்ச தரப்பு பல வியூகங்களை இப்போது கையாண்டு வருகின்றார்கள். இதன் ஒரு வியூகமாக ஒருவேளை சிறிது காலங்களிலே மஹிந்த ராஜபக்ச மீது போலியாக அல்லது அவர்களாலேயே உருவாக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படலாம், அல்லது அவருக்கு எதிராக ஏதும் செயற்பாடுகளை அவரை கொல்வதற்கான திட்டங்கள் என்ற அடிப்படையிலே யாரும் கைது செய்யப்படலாம், அவரை கொல்வதற்கான திட்டங்கள் என்ற அடிப்படையில் ஏதும் ஒரு திட்டம் வரையப்படலாம், இது செயற்கையாக உருவாக்கப்படலாம், அதாவது தங்களாலேயே உருவாக்கப்படலாம், போலியாக உருவாக்கப்படலாம் என்ற கருத்தியலும் நிலவி வருகின்றது. காரணம், அனுர தரப்பை வீழ்த்த வேண்டும் என்றால் மஹிந்தவுடைய உயிருக்கு ஆபத்தை ஆபத்து ஏற்பட வேண்டும் என்பது பலருடைய எண்ணமாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த சந்திரிகா பண்டாரநாயக்க இரண்டாயிரம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலில் எப்படி வெற்றி பெற்று வந்தார் என்று பார்க்கின்ற போது குண்டு தாக்குதல், இந்த குண்டு தாக்குதல் என்ற விடயத்தை மையமாக கொண்டு தான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தேர்வு தேர்தலிலே மிக பெரும் வெற்றி பெற்றிருந்தார். அப்படியான ஒரு விடயத்தை மஹிந்த மீது இப்போது செய்வதற்கு இப்போது மஹிந்த தரப்பு முனைகின்றார்கள். அவருக்கு உயிருக்கு ஆபத்து வராது, ஆனாலும் மக்கள் மத்தியிலே ஒரு நல்லெண்ணத்தை அல்லது மக்கள் மத்தியிலே ஒரு அபிப்பிராயத்தை பெறுவதற்காக, அனுதாபத்தை பெறுவதற்காக இந்த வேலையை செய்ய அவர்கள் முனைவார்கள் என்பதும் மறுப்பதற்கில்லை. ஒரு சிறிய நாட்களிலே இது சார்ந்து சில சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. காரணம், அனுர தரப்பை வீழ்த்துவதற்கு மஹிந்த பக்கம் அந்த தாம் சிங்கள தேசியவாதிகளை இழுப்பதற்கும் இந்த வேலையை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், மஹிந்த மீது இப்போதும் நல்லெண்ணத்திலே தான் மக்கள் இருக்கின்றார்கள். கொஞ்சம் வெறுப்புணர்வு இருந்தாலும் அந்த வெறுப்புணர்வு அத்தனையும் கோட்டாபய ராஜபக்ச மீதே இருக்கின்றதை ஒழிய மஹிந்த மீது அல்ல. இதனால் தான் இந்த முறை தேர்தலிலே கூட மஹிந்த வாய் திறக்கவில்லை. ஒருவேளை வாய் திறந்தால் இருந்த மதிப்பும் போய்விடும் என்பதனால். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையை தான் இப்போது இந்த விடயம் தீவிரமடைந்து வருகின்றது. ஒருவேளை அனுர தரப்பை வீழ்த்துவதற்கு மஹிந்தவை பகடக்காயாக யாரும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. மஹிந்தவனுடைய உயிருக்கு அதிகம் I S I S தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் விடுக்கின்றார்களாம் என்ற ஒரு செய்தி தான் இப்போது அதிகமாக சமூக வலைத்தளங்களிலும் அதிகமான பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடியவாறு இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது உண்மைதானா அல்லது இது வெறும் போலியான அல்லது மீண்டும் பாதுகாப்பையும் வழங்கப்பட்ட சலுகைகளையும் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.